வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வதற்கு முன்பாக இன்றைய நாள் இனிய நாள். குரோதி வருடம் புரட்டாசி 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 22.9.2029 தேய்பிறை பஞ்சமி திதி மாலை 9:49 வரை, பரணி நட்சத்திரம் காலை 6:45 வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம், சித்த யோகம் 58:30 வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்று கார்த்திகை விரதம். இன்று சூரிய வழிபாடு செய்தால் நற்பலன்கள் மேலோங்கும். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 11:45 வரை, மதியம் 1:30 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 வரை. குளிகை மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். சூரிய உதயம் காலை 6:03 மணிக்கு. சந்திராஷ்டமம் அஸ்தம் நட்சத்திரம், ராசி கன்னி, சந்திரன் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சங்கடங்களை கொண்டு வந்து சேர்க்கலாம். பிரயாணங்களால் வெட்டி அலைச்சல்கள், உடல் சோர்வுகள் ஏற்படலாம். பண வருவாய் இருந்தபோதும் பணப்பற்றாக்குறை ஏற்படும். உடல்நிலையில் குறைபாடு தோன்றலாம். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி தரும். குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். கோபத்தால் சில வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தி கெட்ட பேர் எடுக்கலாம். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் என்று. இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டு அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபம் உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் தேக சௌக்கியம், வாகன யோகம், குடும்பத்தில் நிம்மதி, குடும்ப சுகம் ஆகியவை கிடைக்கும். முகப்பொலிவு அதிகரிக்கும். தோட்ட காரியங்கள் தொடங்கும். புத்திசாதுரியம், வாக்குவன்மை கூடும். பயணங்களால் நன்மை பெறுவீர்கள். சுவையான உயர்ந்த வகை உணவுகள் உண்டு மகிழ்வீர்கள். புத்தாடை அணிவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். இன்றைய நாள் உங்களுக்கு நிறைவான நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் தனலட்சுமியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி உங்கள் ராசிக்கு இந்த நாள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தனலாபம் ஏற்படும். எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் லாபம் உண்டாகும். பிறருக்கு உதவிகள் செய்வீர்கள். கல்வி கற்பவர்கள் மேம்பாடு அடைவார்கள். பிரிந்த குடும்பத்தினர் ஒன்று சேர்வார்கள். சந்தோஷம் மனதில் நிறைந்திருக்கும். குடும்ப சுகம் அதிகரிக்கும். குழந்தைகள் நல்வழிப்படுவார்கள். இன்றைய நாள் இனிய நாள் என்று மகேஸ்வரரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
கடகம், எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். அரசின் ஆதரவு கிடைக்கும். முக்கியஸ்தர்களின் சந்திப்பு, உத்தியோக வாய்ப்பு, சாஸ்திர தேர்ச்சி ஆகியவை கிடைக்கும். வீரம், தைரியம், சுய நம்பிக்கை மேலோங்கும். முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டாகும். புத்தி தெளிவு ஏற்படும். குடும்பத்தினருடன் சுற்றுலா, அதனால் மகிழ்ச்சி ஏற்படும். நல்ல புகழ் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். புகழ் ஓங்கும். இன்றைய நாள் சிறப்பான நல்ல நாளாக அமைவிருக்கிறது. கிருஷ்ண பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி, எல்லா காரியங்களிலும் நன்மையாகவே முடியும். தன லாபம் உண்டாகும். குழந்தை பேறு ஏற்படும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நல்ல திருப்பமான நிகழ்வுகளை சந்திப்பீர்கள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். நல்லவர்கள் நட்பு கிடைக்கும். இந்த நாளில் சுகம், சந்தோஷம், உல்லாச பயணம் ஆகியவை ஏற்படும். உற்றார் உறவினர்களுடன் உறவு பலப்படும். சில நூல்கள் அசுப பலன்களை பரிந்துரைக்கிறது. இன்று நீங்கள் கார்த்திகை செல்வனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. வேலை, தொழில், வியாபாரம், பேச்சு, செயல், பிரயாணம் போன்றவற்றில் அதிக அக்கறையுடனும் கவனமுடனும் செயல்படுங்கள். சிறிய நோய்கள் தோன்றி மறையலாம். மனதில் தேவையற்ற பயமும் குழப்பமும் தோன்றும். நீதி நேர்மையின்றி சட்டத்திற்கு புறம்பான காரியங்களில் செய்ய மனம் நோக்கும். கவனமுடன் இருங்கள். சந்திராஷ்டம நாளில் மட்டுமே சந்திரன் மிக மோசமான பலன்களை தருகிறார். இன்று நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் சாஸ்திர பயிற்சியில் தெளிவு ஏற்படும். வாகன யோகம், சுகமான அனுபவங்கள் ஏற்படும். பல வழிகளிலும் பணம் வரும். பெரிய மனிதன் என்ற பெயரும் ஏற்படும். புத்திசாதுரியம், செயல்திறன் மேன்மை ஆகியவற்றை பெறுவீர்கள். எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். துணையின் மூலமாக நற்பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளில் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் எதிரிகள் இல்லாமல் சக பணியாளர்களால் நன்மை அடைவீர்கள். பணம் வரும். ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். நற்பெயரை சம்பாதிப்பீர்கள். நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் உதவி கிட்டும். அந்தஸ்து மரியாதை உயரும். கணவன் மனைவி உறவு பலப்படும். புதிய உடைகளை அணிந்து மகிழ்வீர்கள். துணையின் மூலமாக நல்ல பலனை பெறுவீர்கள். பேச்சில் இனிமை சாதுரியம் ஏற்படும். இன்றைய நாள் நல்ல நாள். சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு இதுவரை எதிரிகளாக செயல்பட்டிருந்தவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்வார்கள். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். பயண சுகம் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். விரும்பிய காரியங்களில் செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் உதவிகரமாக நடந்து கொள்வார்கள். பெயரும் புகழும் ஏற்படும். வேலை தொழிலில் உங்கள் திறமை பளிச்சிடும். குடும்ப குதூகலம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் மேகவண்ணனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகரம், உங்கள் குழந்தைகளுக்கு நோய் உண்டாகும். பிறருடன் பகை உண்டாகும். தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். பண விரயம், அஜீரண நோய் போன்றவை ஏற்படும். வேண்டிய பொருள் அல்லது பணத்தை தொலைத்து விட்டோ மறதியாகவோ எங்கோ வைத்து விட்டோ தேடும் நிலை ஏற்படலாம். இன்றைய நாள் வெகு சாதாரண நாளாகவே அமையும் என்பதால் கவனம் வேண்டும். இன்று நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி, வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் சொற்களுக்கு மதிப்பளிக்க மாட்டார்கள். வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் ஏற்படலாம். தாய்க்கு உடல் நலன் கெடும். வாகன சுகம் குறையும். ஒரு விதமான மனச்சோர்வு, பயம், தன்னம்பிக்கை குறைவு ஆகியவை ஏற்படும். பணம் சீராக வந்து சேரும். தூக்கம் குறையும். காரணம் இல்லாமல் ஒரு சிலர் மேல் கோபம் வரும். இன்று நீங்கள் கருமாரியம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெறுங்கள். மீனராசி, மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். சுகமும் சந்தோஷமும் ஏற்படும். சந்ததியின் மேல் ஆர்வம், புத்தி தெளிவு ஆகியவை ஏற்படும். துணை அதிக ஒத்துழைப்பு தருவார். தனலாபம் உண்டாகும். புதிய நண்பர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் மேலோங்கும். மனதில் தைரியமும் புதிய உற்சாகமும் ஏற்படும். காரிய ஜெயம் உண்டாகும். இன்று நீங்கள் காளியம்மனை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.